கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாயா காளிமா வீட்டில் வந்து ஒளிஞ்சிருக்காங்க. சந்தேகப்பட்ட போலீஸ் அங்கே வந்து தேடிட்டு இருக்காங்க. காளிமா சொல்கிறாங்க, இதை பாருங்கள் சார், என் வீட்டுக்கு யாருமே வரல, நான் சொன்னால் நம்புங்கிறாங்க. அவங்களும் எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டு இங்கே எங்கேயுமே காணான்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை பாருங்கம்மா, அப்படி ஒரு வேளை மாயா வந்தாங்கன்னா எங்களுக்கு உடனே தகவல் சொல்லுங்க.
காளிமாவும்
போலீஸ் நம்புற மாதிரி பேசி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மாயா ஒளிஞ்சிருந்து வெளியில் வர்றாங்க. என்ன மாயா, எப்படியோ தப்பிச்சிட்டேப்போ, அவங்க கையில் சிக்கியிருந்தீங்கன்னா மாட்டியிருப்பேங்கிறாங்க. ஆமாம் மேடம், எப்படியோ நல்ல வேலை எனக்கு அடைக்கலம் கொடுத்தீங்க. சரி, அந்த சாமுண்டீஸ்வரியோட பொண்ணை நீ சுட்டுட்டியாங்கிறாங்க. ஆமாம், நெஞ்சுக்கு நேராக குறி வச்சு சுட்டேன், கண்டிப்பாக அவள் தப்பிக்க வாய்ப்பே கிடையாதுங்கிறாங்க மாயா. இதுதான் எனக்கு வேணும். சாமுண்டீஸ்வரி வீட்டில் இவ்வளோ பெரிய சம்பவத்தை பண்ணி வச்சிருக்க, சாமுண்டீஸ்வரியும் அதை நினச்சி வருத்தப்பட்டு அழுதுட்டு தான் இருக்க போகிறா. சாமுண்டீஸ்வரி கத்தி கதறது நம்மளுக்கு பரம சந்தோஷம்னு சந்தோஷத்தில் இருக்காங்க காளிமாவும் மாயாவும். ஹாஸ்பிட்டலில் ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. சாமுண்டீஸ்வரி குடும்பமே எல்லாரும் வெளியில் நின்று ரேவதியை நினச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. அக்கா எப்படியாவது குணமாகி வந்துடணும், பாவம் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாதவ, ஆனால் அந்த ராஜசுக்கே அக்கால கொல்லணும்னு எப்படி தான் மனசு வந்ததோ தெரியல. ஆனால் போலீஸ்கிட்ட சிக்கிட்டானா அவள் காலத்துக்கும் வெளியிலேயே வரக்கூடாதுன்னு சுவாதி ரோஹிணி ரெண்டு பேரும் கோவத்தோடு வெறுப்போடும் பேசிகிட்டு இருக்கும்போது ராஜராஜன் சொல்கிறாங்க, இப்போ அதுவாக நமக்கு முக்கியம், ரேவதி மட்டும் எப்படியோ உயிர் பிழைச்சி வந்துட்டானா அதுவே போதும்னுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே டாக்டர் அம்மா வராங்க. அவங்க கிட்ட சாமுண்டீஸ்வரி போய் என் பொண்ணு எப்படி இருக்கா மேடம், காப்பாற்றிடலாமல்ல, நல்லா இருக்காளான்னு கேட்குறாங்க. நல்ல வேலை இருதயத்தில் குண்டு பாயில கொஞ்சம் மேலே பட்டதுனால அவங்க இன்னமும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், கிரிட்டிக்கலான நிலைமையில தான் இருக்காங்க.
இருந்தாலும்
இருந்தாலும் நாங்களும் ஏதோ ஒரு தைரியத்தில் தான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க போகிறோம், நீங்கள் எதுக்கும் கடவுளை வேண்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஐயோ என்ன மாப்பிள்ளை இது, டாக்டர்மாவே இப்படி நம்பிக்கை இல்லாமல் சொல்லிட்டு போகிறாங்களே, எனக்கு பயமாக இருக்குதுங்கிறாங்க ராஜராஜன். பாட்டி ரேவதியை சுட்டுட்டாங்கன்னு கேள்விப்பட்டதும் அழுதுகிட்டே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே ஓடி வந்து ரோஹிணி கிட்ட இப்போ ரேவதி எப்படி இருக்கான்னு விசாரிக்கிறாங்க.
டாக்டர்
அம்மா இன்னும் எதுவும் முடிவு சொல்லாமல் தான் இருக்காங்க, ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் தான் இருக்கிறதா சொல்லிட்டு போனாங்கன்னு சொல்லி அழுகுறாங்க ரோஹிணி. இதை கேட்ட பாட்டி, அட பாவி, இந்த மாயா ஏன் இப்படி பண்ணுனா, என் பேத்தி இப்படி சுட்டுட்டாலே அவள் நல்லாவே இருக்க மாட்டா, நாசமாக போறவ, ஏன் தான் இப்படி பண்ணினாலோ, ஐயோ என் பேத்திக்கு எதுவும் ஆயிடக்கூடாது கடவுளேன்னு வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க பாட்டி. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சந்திரா பாட்டியை வெறுப்பேற்றுற மாதிரி கோவமாக பேசுகிறாங்க. என் கிழவி, இதுதான் சான்ஸ்னு இந்த குடும்பத்தோட ஒட்டிக்கலான்னு வந்தியா? ஏற்கனவே எங்கள் அக்கா கிட்ட இருந்து துர்காவை பிரித்து உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன், இப்போ ரேவதியை பார்க்கறக்கு நீ வந்து நல்லவ மாதிரி வந்து நிற்கிறியான்னு கேட்குறாங்க சந்திரா. இதை கேட்ட ரோஹிணிக்கு கோவம் வருது. என்ன சித்தி கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, துர்காவை எங்கள் பாட்டியை பிரித்து கூட்டிகிட்டு போனாங்க, அம்மா வேண்டான்னு வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க, எங்கள் பாட்டி அடைக்கலம் கொடுத்துருக்காங்க, இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ரேவதிக்கு இப்படி ஆகிப்போச்சேன்னு நாம் எப்படி கஷ்டப்படுறோமோ அதே மாதிரி தான் பாட்டி கேள்விப்பட்டதும் அழுதுகிட்டு வந்து நிற்கிறாங்க. இப்படி மனிதாபிமானம் இல்லாமல் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க ரோஹிணி.
ஆமாம்
ஆமாம், இப்போ அந்த கேள்வியை நான் என்ன பேசினாலும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தப்பாக தான் தெரியும், ஏன்னா இப்போ அந்த கேள்வி உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லவளா போயிட்டல, அதனால நீங்கள் இப்படி தான் பேசுவீங்கிறாங்க சந்திரா. நேற்று பாட்டி அவங்க பேத்தியை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ரோஹிணி கேட்கறதுல என்ன தப்பு, உங்களுக்கே எரிச்சல் வருது, நீங்கள் பேசாமல் இருந்தால் ரோஹிணி எதுக்கு இப்படி பேசுகிறா அப்படின்னு கேட்குறாங்க மயில் வாகனம். இந்த பக்கம் ராஜராஜனுக்கும் கோவம் வருது. இதை பார் சந்திரா, சந்திரா மாப்பிள்ளை கேட்டதில் என்ன தப்பு, முதல்ல நீ வாயை மூடு, ரேவதி குண்டடிப்பட்டிருக்கான்னு விஷயம் கேள்விப்பட்டதும் எங்கள் அம்மா அவளை பார்க்கறக்காக வந்திருக்காங்க, நீ என்னடானா ஈஸ்வரியை தூண்டி விடுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்க, நீ திருந்தவே மாட்டியாங்கிறாங்க ராஜராஜன். சரி விடுப்பா, அவள் குணம் தான் நமக்கே தெரிஞ்ச விஷயம் தானே, அவளை பற்றி நமக்கு என்ன, எப்படியோ என் பேத்தி ரேவதி குணமாக்கி வந்தானே எனக்கு அது போதும் ஏங்கிறாங்க பாட்டி கார்த்தி அழுதுகிட்டு நிற்கிறத பார்த்த பாட்டி ஆறுதல் சொல்கிறாங்க. இதை பாருப்பா கார்த்தி, நீ கலங்காத, ரேவதி கண்டிப்பாக பொழைச்சி வந்துடுவா. யார் என்ன சொன்னாலும் நீ அதை பற்றியெல்லாம் நினச்சி மனசு விட்டுறதப்பா, நீ கலங்காம இரு, ரேவதி கண்டிப்பாக வருவா பாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கார்த்தி இன்னும் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கு நிற்கிறாங்க. சந்திரா விட்ட பாடு எல்லாம் மறுபடியும் பாட்டியை திட்டுறாங்க. இப்படியே சொல்லிக்கிட்டே இந்த கிழவி இங்கே வந்து ஒட்டிக்கணும்னு பார்க்குறா, இதெல்லாம் புரியாமல் நீங்களும் அவளை சேர்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. அவள் என்னமோ பேசிட்டு போறான்னு சொல்லிட்டு பாட்டி அங்கேருந்து கோயிலுக்கு ஓடுறாங்க. கோயிலுக்கு போய் சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சாமியார் அம்மா அந்த கோயிலுக்கு பூஜைக்காக வந்திருக்காங்க. அவங்கள போய் பார்க்குறாங்க பாட்டி. அம்மா, நீங்கள் வந்திருக்கிற விஷயம் கேள்விப்பட்டேன். என் பேத்தி குண்டடிப்பட்டு ஆஸ்பத்திரியில் இப்போவோ அப்போவோன்னு சீரியஸான கண்டிஷனில் இருக்கா. இன்னும் ஆப்ரேஷன் வேறு பண்ணாமல் இருக்காங்க. அதுக்கு தகுந்த டாக்டர் வேறு வரலன்னு சொல்கிறாங்க. அம்மா, எப்படியாவது இந்த கடவுளை நம்பித்தான் நானும் வந்திருக்கேன். நீங்கள் வந்து என் பேத்திக்கு ஒரு திருநீர் வச்சு ஆசீர்வாதம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக அவள் பொழைச்சிக்குவா. உங்களை நம்பி நான் வந்திருக்கேன், வாங்கம்மாங்கிறாங்க. இந்தம்மா இந்த திருநீரை கொண்டு உன் பேத்தி நெத்தியில் பூசி விடு, அவள் பொழைச்சிக்குவாங்கிறாங்க. என்ன இருந்தாலும் நீங்களே உங்கள் கையால் வந்து ஆசீர்வாதம் பண்ணி அந்த திருநீரை வச்சு விட்டீங்கன்னா தான் எனக்கு அவ்வளோ நம்பிக்கைன்னு சொல்கிறாங்க பாட்டி. இதை கேட்ட அந்த பாட்டியும் பேத்தியை நானும் வந்து பார்க்குறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்காங்க. இங்கே கார்த்தி அந்த டாக்டர் அம்மாவை கேட்குறாங்க, இப்போ எப்படி இருக்குன்னு கேட்கும்போது என்ன சார் செய்யறது, இந்த பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ண வர டாக்டர் இன்னைக்கு சாயந்தரமே வெளிநாடு கிளம்ப வேண்டிய ஒரு அர்ஜென்ட்டான சொல்லின்னு சொல்லி கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்தார்னா இந்த ஆப்ரேஷனை சுலபமாக செஞ்சு முடிச்சிருவாரு. நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் நேரம் ஆக ஆக எங்களுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுறோங்கிறாங்க. சரி, நான் வேணா போய் அந்த டாக்டரை கூப்பிட்டு பார்க்குறேன்னு கார்த்தி கேட்குறாங்க. இல்லை இல்லை, அவர் இப்போ சாயந்தரம் கிளம்பிடுவார், அதுக்கப்புறம் அவர் எப்படி வர முடியும், அவர் கண்டிப்பாக வர முடியாது, நான் கூப்பிட்டே வர முடியாதுன்னு சொல்லிட்டாருங்கிறாங்க டாக்டர் அம்மா. இல்லை டாக்டர், நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி கார்த்தி அந்த டாக்டர் வீட்டுக்கு போயிருக்காங்க.
கார்த்தி
டாக்டரை பார்த்து பேசுகிறாங்க. டாக்டரும் சாரி சார், என்னால் வர முடியாது, சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் நான் கலந்துக்க வேணும், நான் இப்போ வரைக்கும் ஆப்ரேஷன் பண்ண வர முடியாதுங்கிறாங்க.
மெடிக்கல்
இல்லை சார், நீங்கள் வந்தால் மட்டும்தான் என் பொண்டாட்டியோட உயிரை காப்பாற்ற முடியும்னு எல்லா டாக்டரும் சொல்கிறாங்க. எல்லாரும் கை விரிச்சிட்டாங்க. உங்களால் மட்டும்தான் என் பொண்டாட்டியோட உயிரை காப்பாற்ற முடியும், தயவுசெய்து நீங்கள் வந்தே தீரணும்னு கலங்கி நிற்கிறாங்க.
கார்த்தி
அவர் கலங்கி நிற்கிறத பார்த்த டாக்டர் சொல்கிறாங்க, உங்களை பார்த்தா பரிதாபமாக இருக்குது. சரி, ஆப்ரேஷன் பண்ணுனா 4 மணி நேரம் ஆகும், அந்த 4 மணி நேரத்தை வேணால் நான் லேட்டாக தள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் கிளம்பிக்கிறேங்கிறாங்க. சரி சார், நான் வேணால் அதுக்கான ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறேன், தயவுசெய்து எப்படியாவது வந்து என் ஒய்ஃபோட உயிரை மட்டும் காப்பாற்றி கொடுத்துருங்க, நீங்கள் அமெரிக்கா போகிறதுக்கான ஏற்பாட்டை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு கார்த்தி கூப்பிடுறாங்க.
டாக்டர்
அப்புறம் மனசு வச்சு சரி வாங்க, நான் ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டே கிளம்பிக்கிறேன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. கார்த்தி டாக்டர் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு வரதை பார்த்து அங்கிருந்த டாக்டரும் ஆச்சரியப்படுறாங்க. சாமுண்டீஸ்வரி, ராஜராஜன் இவங்களும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அடடே பரவாயில்லையே, மாப்பிள்ளை போய் அந்த டாக்டரை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, இவ்வளோ பேர் சொல்லியும் வராத டாக்டர் கார்த்தி மாப்பிள்ளை போய் கூட்டிகிட்டு வந்துட்டாருன்னு சாமுண்டீஸ்வரி ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்போ போய் ரேவதியை பார்க்குறாங்க. இன்னும் இந்த ஆப்ரேஷன் 4 மணி நேரத்துக்குள்ளே செஞ்சு முடிக்கணும், குண்டடிப்பட்டு ரத்தம் நிறைய லாஸ் ஆயிருக்கு, இவங்களுக்கு ரத்தம் கொடுக்கணும், இந்த குரூப் ரத்தம் யார்கிட்ட இருக்குது பாருங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி குடும்பத்தில் யாருக்குமே அந்த ரத்தம் பிளட் குரூப் இல்லை, அப்போ பாட்டி கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு கார்த்தி போய் பாட்டியை கூட்டிகிட்டு வராங்க. சந்திரா சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேருமே இதுக்கு தடை போட்டுட்டு இருக்காங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்களோட உயிர் ரேவதி உயிரை காப்பாற்றணுங்கிறக்காக நாங்கள் எல்லாரும் துடிச்சிட்டு இருக்கோம், நீங்கள் என்னடான்னா ஏதோ பழைய பகையை மனசில் வச்சுக்கிட்டு பாட்டியை உள்ளேயே அனுமதிக்க மாட்டேங்கிறீங்களே, இப்போ ரேவதி உயிர் முக்கியமாக விருப்ப காரணமாக வச்சு ரேவதியோட உயிர் பழிவாங்க பார்க்குறீங்களான்னு கார்த்தி கேட்டதுக்கப்புறமா சாமுண்டேஸ்வரியோட மனசு இலகுது. அதுக்கப்புறம் பாட்டி தான் போய் ரேவதிக்கு ரத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.